Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் 26இல் லூக்கா 4ஆம் அதிகாரத்திலிருந்து தேர்வாக மொத்தம் 10 கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் 1. இயேசு எத்தனை நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார்? Option A 20, option B 30, option C 40, option D 50. சரியான விடை ஆப்ஷன் சி 40. வசன இருப்பிடம் லூக்கா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 2. இயேசு ஜெப ஆலயத்திலே பிரவேசித்து வாசிக்க எழுந்து நின்றபோது எந்த தீர்க்கதரிசியின் புஸ்தகம் கொடுக்கப்பட்டது? Option A Hosea, option B Jeremiah, option C Joel, option D ஏசாயா. சரியான விடை ஆப்ஷன் டி ஏசாயா. வசன இருப்பிடம் லூக்கா 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 3. இயேசு வளர்ந்த ஊர் எது? Option A Galilee, option B Nazareth, option C Egypt, option D Canaan. சரியான விடை ஆப்ஷன் பி நாசரேத். வசன இருப்பிடம் லூக்கா 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 4. இயேசுவின் டேஸ் அதிகாரமுள்ளதாய் இருந்தது. ஆப்ஷன் ஏ வசனம், ஆப்ஷன் பி சத்தியம், ஆப்ஷன் சி ஜெபம், ஆப்ஷன் டி வார்த்தை. சரியான விடை ஆப்ஷன் ஏ வசனம். வசன இருப்பிடம் லூக்கா 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 5. யாருடைய மாமி கடும் ஜுரமாய் கிடந்தாள்? ஆப்ஷன் ஏ யோவான், option B Simon, option C தோமா, ஆப்ஷன் டி சகேயு. சரியான விடை ஆப்ஷன் பி சீமோன். வசன இருப்பிடம் லூக்கா 4ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். கேள்வி எண் 6. சரப்தா ஊர் எந்த நாட்டில் உள்ளது? Option A Syria, option B Canaan, option C Sidon, option D Sychar.
சரியான விடை ஆப்ஷன் சி சீதோன். வசன இருப்பிடம் லூக்கா 4ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 7. எந்த தீர்க்கதரிசியின் காலத்தில் நாகமான் சுத்தமாக்கப்பட்டான்? ஆப்ஷன் ஏ யோவேல், ஆப்ஷன் பி எலியா, ஆப்ஷன் சி ஏசாயா, ஆப்ஷன் டி எலிசா. சரியான விடை ஆப்ஷன் டி எலிசா. வசன இருப்பிடம் லூக்கா 4ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 8. உலகத்தின் சகல ராஜ்யங்கள் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது யார் யாரிடம் கூறியது? ஆப்ஷன் ஏ பிசாசு இயேசுவிடம், ஆப்ஷன் பி இயேசு ஜனங்களிடம், ஆப்ஷன் சி இயேசு பிசாசிடம், ஆப்ஷன் டி இயேசு யோவானிடம். சரியான விடை ஆப்ஷன் ஏ பிசாசு இயேசுவிடம். வசன இருப்பிடம் லூக்கா 4ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6 வசனங்கள். கேள்வி எண் 9. டேஸ் உன்னைத்தானே குணமாக்கிக்கொள். ஆப்ஷன் ஏ பரிசேயனே, ஆப்ஷன் பி நீதிமானே, ஆப்ஷன் சி சதுசேயனே, ஆப்ஷன் டி வைத்தியனே. சரியான விடை ஆப்ஷன் டி வைத்தியனே. வசன இருப்பிடம் லூக்கா 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 10. சரப்தா ஊர் விதவையினிடத்திற்கு அனுப்பப்பட்ட தீர்க்கதரிசி யார்? ஆப்ஷன் ஏ எலியா, ஆப்ஷன் பி ஏசாயா, ஆப்ஷன் சி எலிசா, ஆப்ஷன் டி மிகாயா. சரியான விடை ஆப்ஷன் ஏ எலியா. வசன இருப்பிடம் லூக்கா 4ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நீங்களும் உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட்ல எங்களுக்கு தெரிவியுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.